அழகுக்காக உலகம் முழுவதும் மேற்கொள்ளும் விசித்திரமான சிகிச்சை முறைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தென்கொரியா. எபிகண்டோ பிளாஸ்டிக் என்று அழைக்கப்படும் இந்த சிகிச்சை தென்கொரியால ரொம்பவே பிரபலமானது. பொதுவா அங்க இருக்கிறவங்களுக்கு கண்ணு மிகவும் சின்னதா இருக்கும். அதனை விரித்து அகலமாக்கவும் வட்ட வடிவுல கொண்டு வரதுக்கும் இந்த சிகிச்சையை மேற்கொள்றாங்க. சைனா. இது ஏற்கனவே சைனால தடை செய்யப்பட்ட சிகிச்சையாகும். ஆனா சில இடங்கள்ல இந்த சிகிச்சை எடுத்துக்கொள்றது தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. சீனர்கள் தங்களோட உயரத்தை அதிகரித்துக் கொள்றதுக்காக இந்த சிகிச்சை முறையை மேற்கொள்றாங்க. அப்பதான் காலோட உயரம் அதிகரிக்கப்படுமா. ஆனா இந்த சிகிச்சை முறையானது உச்சக்கட்ட வலி நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. நெதர்லாந்து. இது ஒரு பயங்கரமான அழகு சிகிச்சை முறை. கண்களுக்குள்ள அதுவும் கருவிலுக்குள்ள ஏதாவது ஒரு நகையை பொருத்தி கொள்றாங்க. இது நெதர்லாந்துல ரொம்பவே ஃபேமஸ் ஆகி வழக்கத்துல இருக்க ஒண்ணு. ஏசியா. ஏசியாவின் பல்வேறு நாடுகள்ல இதனை செய்யறாங்க. இங்கு வெள்ளையா இருப்பவர்கள் செழிப்பானவர்களாகவும் இளமையானவர்களாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால சருமத்தை வெள்ளையாக்க ஸ்கின் ஒயிட்டிங் என்ற சிகிச்சையை இங்க மேற்கொள்றாங்க. யுஏஇ. அரபு நாட்டுல இருக்கும் சிகிச்சை முறை இது. இதனை தம்பதிகளுக்கான சிகிச்சை அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஊர்ல காதலுக்காக பச்சை குத்தி கொள்றதையே ஆச்சரியமா பார்க்கும்போது அவங்க தங்களோட இணைக்காக தங்களை முழுவதையும் மாத்தி கொள்றாங்களாம். பர்ஃபெக்ட் மேட்ச் என்று சொல்லப்படும் இவர்களுக்குள்ள பியூட்டி மேட்சும் செய்யப்படுது. உருவத்தையே பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமா மாத்திக்கிறாங்க. முகத்திற்காக மட்டும் அல்ல, உடல் முழுக்குமே இந்த சிகிச்சையை மேற்கொள்ளப்படுதான். ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில குண்டா இருப்பதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. குண்டான மனைவி வேணும் என்பதுதான் எல்லாரும் விரும்புறாங்களாம். அப்போதுதான் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுலதான் அவங்களோட கௌரவம் அடங்கி இருக்கிறதாவும் கருதப்படுது. திருமணத்திற்காக தயார் செய்வதற்காக குழந்தை பருவத்துல இருந்தே பெண் குழந்தைகளுக்கு அதிகமான உணவெல்லாம் கொடுக்கப்படுதான். குண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக மனிதர்கள்லாம் சாப்பிடக்கூடாத மாத்திரையெல்லாம் கூட இங்க சாப்பிடுறாங்களாம். ஜப்பான். ஜப்பான்ல இருக்கும் பெண்களிடையே இந்த சிகிச்சை முறை இருக்கு. தங்களை இளமையானவர்களா காட்டிக்கொள்றதுக்காக கூர்குடு டீத் என சொல்லப்படும் இந்த சிகிச்சையை செய்யறாங்க. மேல் வரிசையில இருக்கும் ரெண்டு பற்களை கூர்மையானதா வடிவமைக்கப்படுது. சிரிக்கும் போது இவைகள் தனியா தெரியும் என்பதற்காக இந்த சிகிச்சையை மேற்கொள்றாங்க. இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில இருக்கும் சில பழங்குடியின மக்கள் தங்கள் பல்லோட வடிவத்தையே மாத்திக்கொள்றாங்க. இப்படி செய்யறனால தங்களோட மனம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த சிகிச்சை செய்யறனால தாங்கள் வந்து அழகா இருப்பதாகவும் இதனால தங்களோட கணவர் தங்களை விட்டு செல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பெரும்பாலான பெண்களிடையே இந்த சிகிச்சையை மேற்கொள்றாங்க. ஈரான். இங்க பெண்கள் கழுத்து மற்றும் முகம் என அனைத்து பகுதிகளையும் மறைக்கப்பட்டு இருக்கும். வெளியில தெரியிற மூக்கை மட்டும் இவங்க அழகிற்காக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமா மூக்கோட வடிவத்தை மாத்துறது இங்க தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. பெரும்பாலான பெண்கள் மூக்கின் மீது ஒரு பேண்டேஜோட தான் சுத்திட்டு இருக்காங்க. இப்படி செய்யறதுனால தங்களோட ஸ்டேட்டஸ் உயரும் அப்படின்னு சொல்லிட்டும் அதுலதான் எங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டும் நம்பப்படுது.
காது. இது நடைமுறையில பல்வேறு நாடுகள்ல இருக்கிற ஒண்ணு. பிறர் பார்க்கும்போது தனியா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட காது மேல பாயிண்ட் வியராக மாத்திக்கிறாங்க. அறுவை சிகிச்சை மூலமா காதோட மேல்புறத்துல கூர்மையானதா மாத்திக்கிறாங்க. காதை வெளிப்புறமா திருப்பி இந்த சிகிச்சையை மேற்கொள்ளப்படுது. இதனால இது ரொம்பவே வலி நிறைந்த ஒரு சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கழுத்து. நீளமான கழுத்து தான் அழகானது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏசியா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்ந்த இவங்க நீளமான கழுத்து தான் அழகானது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. குழந்தை பருவத்துல இருந்தே நீளமான கழுத்து வேணும் அப்படிங்கிறதுக்காக கழுத்துல அதிகமான கம்பிகளை போட்டுக்கிறாங்க. வயதாக வயதாக கம்பிகளோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே போகுது. தலை. இந்த சிகிச்சை ஜப்பான்ல செஞ்சு கொள்றாங்க. பிறரோட கவனத்தை ஈர்க்க இப்படி செய்யப்படுது. பல மணி நேரம் எடுக்கும் இந்த சிகிச்சை முறையில ஆண் பெண் என ரெண்டு பேருமே விரும்பி செஞ்சுக்கிறாங்களாம். நெற்றில நீரை ஏத்தி முதல்ல முத்தி இருக்கிற மாதிரி செய்யறாங்க. பின்ன நடுவுல அழுத்தி குழி விழுகிற மாதிரி செஞ்சு அதுல பல வடிவத்தை மாத்திக்கிறவங்களும் இருக்காங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.